அனைவருக்கும் வணக்கம். ஒரு முக்கியமான video பதிவு, நீங்கள் முழுமையாக பாருங்கள். ஏதோ ஒரு வகையில் உங்களால் உதவி பண்ண முடியும். ஏன்னா ஒரு குழந்தை ஒரு எமர்ஜென்சியான ஒரு சுச்சுவேஷனில் வந்து இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பருடைய குழந்தை தான். வயசு பார்த்தீங்கன்னா ஒரு 7 வயசு தான் ஆகுது. அதாவது 1வது தான் வந்து படிக்கிறாப்படி. என்ன பிரச்சனை, நுரையீரல் வந்து ரொம்ப அதிகமாக பாதிப்புக்கு வந்து உள்ளாகிருக்கு. ஒரு ஐசியூ வார்டில் தான் இப்போ வந்து எமர்ஜென்சி வார்டில் தான் இப்போ தொடர்ந்து ஒரு 3 நாளாக வந்து இருக்காங்க. ஸோ ட்ரீட்மெண்ட்டுக்கு நிறைய அமௌண்ட்டு தேவைப்படுது. கிட்டத்தட்ட ஒரு 8 லட்சம் வரைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ என்னால் முடிஞ்ச ஏதோ ஒரு சப்போர்ட் நம்ம இப்போ வந்து கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த video பதிவு பண்ணுறேன். ஸோ நீங்கள் ஒரு 2-3 வகையில் நீங்கள் உதவி பண்ண முடியும். வீடியோ பாருங்கள். ஸோ என்ன உதவி பண்ண முடியும் அப்படின்றத பாருங்கள். ஏதாவது ஒரு சின்ன உதவி ஏதோ ஒன்று பண்ணால் கூட ஒரு அந்த புண்ணியம் உங்களுக்கு கடைசி வரைக்கும் இருக்கும். நான் யார்கிட்ட கேட்குறதுன்னு தெரியல. எனக்கு இருக்கிறது இந்த யூடியூப் தான். ஸோ யூடியூப்ன்றது உங்களுக்கு தெரியும். அது ஏதோ ஒரு வகையில் ரீச் ஆகி ஏதோ ஒரு வகையில் நம்மளால் அந்த உதவியை பண்ணிட முடியாதா அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் அந்த video பதிவு பண்ணுறேன். நீங்கள் நேரடியாக உதவி பண்ணணும். அந்த குழந்தையோட அப்பா அம்மாவோடைய கூகுள் பே நம்பர் தான் இது. நேரடியாக உதவி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து உங்களால் என்ன முடியுதோ நீங்கள் வந்து பண்ணிக்கலாம், நேரடி உதவி, சரிங்களா? ஸோ இன்டைரக்டாக உதவி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய book Tamil book 6th 11th 6th to 10th 11th 12th Tamil புக்கும் வந்து நான் ஃபுல்லாக டிஸ்கவுண்ட்டில் நான் வந்து கொடுக்குறேன். நீங்கள் அது மூலிமா நீங்கள் கட்டுற பணம் வந்து நான் அவங்களுக்கு வந்து நான் கொடுத்து நான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிடுவேன். ஸோ என்ன டிஸ்கவுண்ட்னா இது வந்து புக்கோட ரேட் பார்த்தீங்கன்னா 680 ரூபா வந்து வரும். ப்ளஸ் கொரியர் சார்ஜஸ் எல்லாம் சேர்த்திங்கன்னா 720 ரூபா இந்த ரெண்டு புக்கோட ரேட். நம்ம அதை வச்சு தான் நம்ம வந்து கொடுத்துருந்தோம். ஏற்கனவே டிஸ்கவுண்ட்டில் 600 ரூபாய்க்கு கொடுத்துருந்தோம். இப்போ வந்து வெறும் 450 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இது மூலிமா கிடைக்கக்கூடிய அமௌண்ட் வந்து நான் அவங்களுக்கு கொடுத்து குழந்தைய உயிரை காப்பாற்றுறதுக்கு நான் வந்து ஃபுல் சப்போர்ட் நான் வந்து பண்ணிடுவேன். ஏன்னா தெரிஞ்சவங்களாக போயிட்டாங்க, அவங்க வந்து நமக்கு வந்து உதவி கேட்டாங்க. நம்மளால் நான் ஏற்கனவே உதவி நான் கொடுத்துருக்கேன், சப்போர்ட் பண்ணியிருக்கேன். இன்னும் நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படின்றதுக்காக தான் இந்த video பதிவு. நீங்கள் ஏற்கனவே புக்ஸ் நீங்கள் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். அல்லது நீங்கள் இந்த புக்கு நீங்கள் வாங்குறது மூலிமா இப்போ இந்த பேமெண்ட்டுக்கு வாங்குறது மூலிமா அந்த ஒரு குழந்தைக்கு வந்து நீங்கள் ஒரு இன்டைரக்டாக உதவி பண்ண மாதிரி இருக்கும். உங்களுக்கும் புக்கு வந்து உங்களுக்கு வந்துடும். ஸோ கூகுள் பே நம்பரெல்லாம் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து டைரெக்டாக பேமெண்ட் பண்ணிவிட்டு இந்த நான் சொல்கிற நம்பர் பாருங்கள், 9788445884. இந்த நம்பருக்கு பேமெண்ட்டு பண்ண ப்ரூஃபும் அட்ரஸும் நீங்கள் வந்து அனுப்பிடுங்க. அதாவது இந்த புக்கு தேவை அப்படின்னா 450 ரூபா பேமெண்ட் பண்ணிவிட்டு பேமெண்ட் பண்ண பேமெண்ட்டு ப்ரூஃபு ப்ளஸ் உங்களுடைய அட்ரஸ்ஸு இந்த 9788445884 இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் அனுப்பிடுங்க. உங்களுக்கு வந்து புக்ஸு உங்களுக்கு வந்து வந்துடும். ஸோ இது மூலிமா நான் உதவி பண்ணிடுவேன். இன்டைரக்டாக உங்கள் சப்போர்ட்டோடு நான் உதவி பண்ணிடுவேன். இல்லை அந்த பேரண்ட்ஸுக்கே நீங்கள் குழந்தையோட பேரண்ட்ஸுக்கே நீங்கள் உதவி பண்ணணும் டைரெக்டாக அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து கூகுள் பே உங்களால் என்ன முடியுதோ நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இது ரெண்டுமே உங்களால் பண்ண முடியலன்னா இந்த வீடியோ யாருக்காவது ஷேர் பண்ணி விடுங்க. அவங்க பார்த்து அது மூலிமா ஏதாவது உதவி பண்ணால் அதுவும் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ ஒரு உதவியாக தான் உங்ககிட்ட கேட்குறேன். எனக்கு எந்த வழியும் தெரியல. என்கிட்ட இருக்கிறது இந்த யூடியூப் மட்டும் தான். ஸோ சப்போர்ட் ஏதோ ஒன்று பண்ணுங்கள். Thank you.